Namakkal Rasipuram Sri Kailasanathar கோவிலில் 21ஆம் ஆண்டு 63 நாயன்மார்கள் பெருவிழா. 200க்கும் மேற்பட்டோரின் கைலாய வாத்தியம் முழங்க விண்ணை தொட்ட சிவசிவா கோஷம். திருவீதி உலாவில் வள்ளி கும்மி, சிலம்பாட்டம், முளைப்பாரி, பல்வேறு சுவாமி வேடம் அணிந்து ஊர்வலமாக சென்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் வரலாற்று சிறப்புமிக்க கைலாசநாதர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் 63 நாயன்மார்களுக்கு விழா நடத்துவது வழக்கம். இந்த நிலையில் சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளை சார்பாக 21ஆம் ஆண்டு 63 நாயன்மார்களுக்கான விழா நடைபெற்றது. நேற்று தொடங்கிய விழாவில் முருகன், நந்தி, பெருமாள், உள் சுற்றி வெளி சுற்றியுள்ள தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனையுடன் விழா தொடங்கியது. சுவாமிக்கு திருமஞ்சனம், அபிஷேகம், ஆராதனைகள் நடந்தன. பின்னர் மாலை ஐம்பெரும் மூர்த்திகள், பிச்சாடனார், 63 நாயன்மார்கள், கைலாய வாத்தியங்கள், வான வேடிக்கைகள் முழங்க சிவபக்தர்கள் ஆடல் பாடலுடன் திருவீதி உலா வந்தனர். திருவீதி உலாவானது ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் தொடங்கி பழைய பேருந்து நிலையம், கடைவீதி, சேலம் ரோடு, நாமக்கல் ரோடு உள்ளிட்ட முக்கிய வீதிகளின் வழியாக வந்து இறுதியாக ஆலயத்துக்கு சென்றடைந்தது. இதில் 200க்கும் மேற்பட்டோரின் கைலாய வாத்தியம் முழங்க பக்தர்களின் சிவசிவா கோஷங்கள் விண்ணை தொட்டது. மேலும் திருவீதி உலாவில் வள்ளி கும்மி, சிலம்பாட்டம், பல்வேறு சுவாமிகளின் வேடம் அணிந்தும் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக சென்றனர். விழாவில் சுற்றுவட்டார மாவட்டங்களிலிருந்து 2000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சிவனின் அருளை பெற்று சென்றனர்.